வளைவதற்கென்று பிறந்ததுதான் நாணல், வந்து மணப்பதற்கென்றே பிறந்தவைதாம் மலர்கள், நெளிவதற்கென்றே பிறந்தவைதாம் சாலைகள், நீண்டு உயர்வதற்கென்றே பிறந்தவைதாம் மரங்கள். திருவள்ளுவரின் புகழ் பாடுவதற்கும் திருக்குறள் நெறியை பரப்புவதற்கென்றும் பிறந்தவர்தான் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த உணர்வுகளை சுமந்து கொண்டுதான் இந்த அரங்கத்தில் ஒரு நாள் காலை நான் குடையிடம் கேட்டேன், நீ விரும்புவது மழையில் நனைவதிலா வெயிலில் காய்வதிலா? ஒரு நாள் காலை நான் குடையிடம் கேட்டேன், நீ விரும்புவது மழையில் நனைவதிலா வெயிலில் காய்வதிலா? குடை புன்னகைத்தது. திரும்ப கேட்டேன். குடை சொன்னது, என் கவலையெல்லாம் அதை பற்றியதல்ல, என் கவலையெல்லாம் எப்படிப்பட்ட பேய்மழை ஆனாலும் என் மக்களை நனைய விடாமல் காப்பாற்றுவது, எப்படிப்பட்ட வெயிலானாலும் என் மக்களை காயவிடாமல் காப்பாற்றுவது. அப்படித்தான் இரவு பகலாக இமைப்பொழுதும் துஞ்சாது எந்த பேரிடர் தமிழகத்தை தாக்கினாலும் தமிழ்நாட்டு மக்களை கண்ணை இமை காப்பது போல் காத்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்களே, முழுக்க இலக்கணமாக ஆட்சி சக்கரத்தை உருட்டி கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் அவர்களை பாராட்டி, தமிழ்நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரமாய் திருக்குறள் காட்டிய தடத்தில் தமிழ்ச் சமுதாயத்தை வழிநடத்துவதற்கு நமக்கெல்லாம் வழிகாட்டிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களே, அரங்கம் நிறைந்திருக்கிற அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, அரசு அலுவலர்களே, ஆசிரிய பெருமக்களே, அன்பு மாணவ செல்வங்களே, மிகச்சிறந்த உரையை வழங்கியிருக்கிற கவிப்பேரரசர் வைரமுத்து அவர்களே, காலம் கருதி சுருக்கமாக சில செய்திகளை இந்த மன்றத்திலே பதிவு செய்து கொண்டு விடைபெறுவதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும். அன்புக்குரிய அமைச்சர் பெருந்தகை தங்கம் தென்னரசு அவர்கள் மிகச் சிறப்பாக குறிப்பிட்டார். அமெரிக்காவின் சுதந்திர அந்த சிலையை பிரான்ஸ் நாடு அமெரிக்கா, சுதந்திர அமெரிக்காவுக்கு பரிசாக தந்த சிலை. அதற்கான நிதியை இரண்டு நாடுகளும் திரட்டுகின்றன. அதன் அடித்தளத்தை அமெரிக்காவும் சிலையை பிரான்சும் செய்கிறது. அதற்காக 100 ஆண்டு கடக்கிறது. அந்த நிதி திரட்டிய வழியே கேளிக்கை மூலம் திரட்டியது. ஆனால் இங்கே எழுந்து நிற்கிறானே ஐயன் திருவள்ளுவன், இவர் எழுந்து நிற்பது முற்ற முழுக்க நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவத்தால் வேர்வையால் எழும்பி நின்ற சிலை. நிதிக்காக அல்ல, அவர் இதயம் சமூக நீதிக்காக சதா சர்வகாலமும் துடித்தது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற மனித பிரகடனத்தை, உலகெங்கும் வாழுகின்ற மானுடத்தின் மனித உரிமைக்கான பிரகடனத்தை உலகத்தில் முதலில் தந்தவன் tamil மாமுனிவன் திருவள்ளுவன் தான். அதற்காகவே ஐயன் திருவள்ளுவருக்கு சிலை எழுப்புவதற்கு தன் கால் நூற்றாண்டு கால கடுந்தவத்தை புரிந்திருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அன்புக்குரியவர்களை, காலம் கருதி சுருக்கமாக சில செய்திகள். நமக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய சந்தேகங்கள், நிறைய கவலைகள். இவற்றையெல்லாம் தீர்க்க ஒரே வழி எது? திருவள்ளுவர் காட்டுகிற திறவுகோல் இதுதான். மனித குலத்தின் எல்லா சிக்கல்களையும் தீர்ப்பதற்கான தீர்வு கற்க என்றார். கற்பது மட்டுமல்ல, கற்றதன் வழியில் என்றார். நாம் நினைக்கிறோம், எம்ஏ படித்து விட்டேன் நான் என்று, எம்ஃபில் முடித்து விட்டேன் நான் அறிஞன் என்று, முனைவர் பேரறிஞன் என்று, முதுமுனைவர் பட்டம் பெற்று பேரறிஞருக்கும் பேரறிஞர் என்று, அரங்கத்தில் அருமையாக உரையாற்றுகிறேன், நான் தான் நடமாடும் அறிவு ஜீவி என்று நம்பிக்கை. பதிப்பித்து குவித்து விட்டேன், மேதமையின் விலாசம் நான் தான், மேதமையின் முகவரி நான் தான் என்று நம்பிக்கை. ஆனால் tamil மாமுனிவன் திருவள்ளுவன் சிரிக்கிறான். இதுவா அறிவு? அவன் கைகோள் எது? நேற்று மனித குலத்திற்கு ஒரு துன்பம் இருந்தது, சுனாமியாக சுருட்டி போட்டது. அதற்கடுத்து மனித குலத்திற்கு ஒரு துன்பம் வந்தது, கொரோனா என்று நம் குரல் வலையை பற்றி கொண்டது. அடுத்து பேரிடர் தாக்குதல்கள் வெள்ளமென வந்தன. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பத்தை யார் இன்பமாக மாற்றி காட்டுகிறார்களோ அவர்கள்தான் அறிவின் அடையாளம் உள்ளவர்கள் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அப்படி என்றால் அந்த அடையாளத்திற்கு முழுமையும் உரியவர்தான் நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். கொரோனா வந்த போது கூட தன் உயிரை பற்றி கவலைப்படவில்லை. வெள்ளத்தாக்குதல்கள் வந்த போது கூட தன்னை பற்றி கவலைப்படவில்லை. யார் மனித குலத்தின் துன்பத்தை இன்பமாக மாற்றுகிறார்களோ அவர்கள்தான் அறிவின் அடையாளத்தை அணிந்து செல்பவர்கள் என்று சொன்னவர் திருவள்ளுவர். நிறைய சிந்திக்கலாம் இந்த அரங்கத்திலே.
எண்ணி பார்க்கிறோம். கால் நூற்றாண்டுக்கு முன்பு இந்த அரங்கத்தின் முன்வரிசையிலே முத்தமிழறிஞர் முதல்வர் கலைஞர் அவர்கள் அமர்ந்திருந்து 3 நாள் நிகழ்வுகளையும் கண்கொட்டாமல் செவிப்புலனில் உள்வாக்கத்துக்களுக்கு மதிப்பளித்து அறிவின் சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய அடையாளம் தந்து வீற்றிருந்தார்கள். நம்மையும் கைகுலி அருகே அமர்த்தினார்கள். அந்த உரை தன்னுடைய வாழ்நாளில் 1975 தொடங்கிய சிந்தனை இந்த அரங்கம் அறியும், அமைச்சர்கள் அறிவார்கள். 1975 என்ற தாய் இந்த திருவள்ளுவர் சிலைக்காக 10 மாதத்தில் பிரசவம் நடக்க வேண்டும். 25 ஆண்டு காலம் பிரசவித்து பெற்ற பெருந்தவம்தான் இந்த ஆழிப்பேரலை சூழ நடுவே இருக்கிற tamil மாமுனிவன் திருவள்ளுவன். உலகத்தையே சுனாமி சுருட்டி போட்டது. ஆனால் சுனாமிக்கு அஞ்சாமல் நிமிர்ந்து நின்றது tamil மாமுனிவன் திருவள்ளுவன் என்றால் அதற்கு பின்புலம் கலைஞர் சிந்திய வேர்வைதான். நாம் நிறைய சிந்திக்கலாம். இந்த திருவள்ளுவர் சிலையை எழுப்புவதற்கு மிகப்பெரிய தொழில்நுட்ப சவால் இருந்தது. 4 ஏக்கர் நிலப்பரப்பில் சுவாமி விவேகானந்தரின் மண்டபம், 22,000 சதுர அடிதான் திருவள்ளுவர் சிலை நிற்கிற இடம். 22,000 சதுர அடியில் உலகத்தில் இன்னொரு அதிசயத்தை உருவாக்க முடியும் என்பதால் அது நிற்கிற இடம். 22,000 சதுர அடியில் உலகத்தில் இன்னொரு அதிசயத்தை உருவாக்க முடியும் என்பதால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் ஒருவரால் தான் முடியும். சிலை எழுந்தது. 75 தொடங்கிய பணி 90 தலைவர் கலைஞரே உளியால் அடித்து அந்த பணியை தொடங்குகிறார். ஆனால் 2000 தான் அந்த பணி நிறைவு பெறுகிறது. 25 ஆண்டு காலம் எத்தனையோ போராட்டங்கள். சிலை செய்ய வேண்டாம், ஆட்சிக்கு ஆபத்து என்று கூட சொன்னார்கள். என் ஆட்சியே போனாலும் கவலை இல்லை, tamil மாமுனிவன் திருவள்ளுவரின் சிலை இங்கு எழுந்துதான் நிற்க வேண்டும் என்று சொன்னார். கணபதி சபதியிடம் ஒப்படைத்த அந்த ஒப்படைப்பு, அர்ப்பணிப்பு, அதற்கு பிறகு சிலை எழுந்தது. நண்பர்களே, ஒரு மிகப்பெரிய கடும் தமிழ்த்தவத்தை புரிந்து ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, 25 ஆண்டு காலம் உறங்காமல் இருந்து எழுப்பிய அந்த திருவள்ளுவரின் சிலை எழுப்பிய பிறகு திறப்பு விழா கலைஞருக்கு தன் வாழ்நாளில் கிடைத்த பெரும் மகிழ்ச்சியாக 3 நாளும் அந்த விழாவிலே அவர் அமர்ந்து ஒவ்வொருவர் உரையையும் கேட்டு மகிழ்ந்து உலகத்தில் அவராற்றிய உரைதான் உன்னதமிக்க உரை. உலக புகழ்மிக்க உரைகள் ஏராளம் உண்டு. இதே விவேகானந்தர் மண்டபத்திலே விவேகானந்தர் பாறையில் கடுந்தவம் புரிந்தாரே, அமெரிக்காவின் சிக்காகோ நகரத்தில் உரையாற்ற தொடங்குகிறார். அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இந்த பரதேசி பக்கிரி என்ன பேசிவிடப் போகிறார் என்று அயர்ந்து கிடந்த போது இந்தியாவின் ஆன்மீகம் எது என்று அடையாளத்தை காட்டியவர் இங்கு மண்டபத்தில் எழுந்தருளியிருக்கிறார். அவராற்றிய பேருரை சிக்காகோ பேருரை. அதை போல அமெரிக்காவின் விடியலுக்காக, கருப்பின மக்களின் விடியலுக்காக போரை நடத்திய ஆபிரகாம் லிங்கன் ஆற்றிய ஒற்றை வரிதான் உலக புகழ்மிக்க பேருரை. மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட மக்களின் அரசாங்கம் என்ற பொன்னெழுத்துக்களில் பொறிக்கத்தக்க வாசகம். அதை போல ஒரு பேருரையை உலகம் சந்தித்ததென்றால் 25 ஆண்டு காலத்திற்கு முன்பு இதே கன்னியாகுமரி கடற்கரையில் இதே அரங்கத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆற்றிய உரைதான் உலக புகழ்மிக்க பேருரை. என்ன குறிப்பிட்டார்? எல்லோரையும் அழைத்தார். திருக்குறள் மாணவர்களுக்கு ஆயுள் முழுவதும் 1000 ரூபாய் பரிசு தந்தார். மேடையில் இருக்கிறார். திருவள்ளுவர் சிலைக்கு வெளிச்சம் ஊட்டப்படுகிறது, ஒளிவெள்ளம் பாய்ச்சப்படுகிறது. கலைஞர் குறிப்பிடுகிறார், இந்த மேடையில் நான் பேசுவேனோ, பேச முடியாத நிலையை அடைவனோ என்ற நிலையில்தான் இருக்கிறேன். மருத்துவரிடம் மாத்திரைகளை எடுத்துக்கொண்டுதான் இந்த அரங்கத்தில் நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்றார். அந்த பேச்சின் உச்சம் என்ன? எல்லோரையும் பெயர் சொல்லி அழைத்தார். தமிழ் அறிஞர்களே, அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, அரசியல் தலைவர்களே, நம்மையும் தனித்து அடிகளார் அவர்களே என்றார். ஏனென்றால் அரங்கத்தில் இந்த ஒற்றை அடிகளார் தான் இருந்தார். அடிகளார் அவர்களே, நாம் இனி எல்லோரும், அடிகளார் இங்கே பேசும்போது குறிப்பிட்டார், திருவள்ளுவரை ஒரு வட்டத்திற்குள் அதை நான் முழுக்க ஏற்றுக்கொள்கிறேன். இதுவரை நானும் திருவள்ளுவரை கவிஞர் என்றேன், புலவர் என்றேன், அதற்காக நான் மன்னிப்பு கோருகிறேன். ஆனால் இனிமேல் நாம் அனைவருமே ஐயன் திருவள்ளுவர், ஐயன் திருவள்ளுவர் என்று அழைத்திடுவோம் என்றார். அதைத்தான் இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்கிறோம். ஐயன் திருவள்ளுவர் என்று அழைத்த அவரை ஜனவரி 9 அன்று, ஜனவரி 1 அன்று இங்கே வெள்ளி விழா, இங்கே திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா. ஜனவரி 9 அன்று திருச்சியிலே ஜமால் முகமது கல்லூரியிலே உலக திருக்குறள் பேரவை அவருக்கு பாராட்டு நடத்துகிறது. திருக்குறள் முதல்வர் என்ற பாராட்டு. தலைவர் கலைஞர் அவர்கள் பேசினார்கள். எனக்கு பொன்னம்பல அடிகளார் அவர்களின் உலக திருக்குறள் பேரவை திருக்குறள் முதல்வர் என்ற பட்டத்தை தந்திருக்கிறது. நான் மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு ஏற்றுக்கொள்கிறேன். திருக்குறள் முதல்வர் என்றல்ல, திருக்குறளுக்கு நான் என்னாலும் தொண்டன் என்று அறிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்ல, இந்த விழா நடைபெறுகிற இடம் திருச்சி ஜமால் முகமது கல்லூரி.
இதை நடத்தி கொண்டிருப்பவர் உலக திருக்குறள் பேரவை தலைவர் பொன்னம்பல அடிகளார். கலை நிகழ்ச்சியை நடத்துபவர் கலைக்காவிரி ஜார்ஜ் அடிகள். இந்த நல்லிணக்கம்தான் இந்த நாட்டிற்கு தேவை. அதைத்தான் திருவள்ளுவர் நமக்கு அடையாளம் காட்டினார் என்று சொன்னார். நிறைய சொல்லலாம், காலம் கருதி சுருக்கமாக ஒரே செய்தி. போரற்ற உலகம் வேண்டும் என்று ஆசைப்பட்டான் திருவள்ளுவர். போரற்ற உலகத்திற்காக தன் வாழ்நாளில் திருக்குறளின் வழியை வழிகாட்டினான். அந்த நிலையில்தான் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போரின் உச்சத்தில் இடிபாடுகளுக்கு இடையே சிக்கி ஒரு சின்னஞ்சிறிய குழந்தை மழலை மலர் தத்தி தத்தி tamil நடையிட்டு தளிர் நடையிட்டு வருகிறது. எல்லோரும் அந்த குழந்தையை உற்று நோக்குகிறார்கள். அது அனைத்து கேமராக்களும். பத்திரிகையாளர் கேட்டார் அந்த குழந்தையிடம், are you Christian, are you Muslim? குழந்தை பதில் சொல்லவில்லை. இப்போது குழந்தையிடம் கேட்டார்கள், are you Ukraine, are you Russia? குழந்தை பதில் சொல்லவில்லை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு குழந்தை சொன்னது, I am hungry என்று சொன்னது. Are you Christian, are you Muslim என்பதற்கு பதில் சொல்லவில்லை. Are you Ukraine, are you Russian என்பதற்கும் பதில் சொல்லவில்லை. இடைவெளிக்கு பிறகு குழந்தை சொன்னது, I am hungry என்றது. பசிக்குத்தான் ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை. நண்பர்களே, அந்த பசி சின்னஞ்சிறு மழலைகளுக்கு தோன்றிவிடக் கூடாது என்றுதான் காலை சிற்றுண்டி திட்டத்தை நம் கருணையின் முதல்வர் நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார். காலம் கருதி சொல்லுகிறேன், திருவள்ளுவர் ஒரே ஒரு வைப்புலி சொல்வார். வைப்புலி என்றால் டெபாசிட். டெபாசிட்டுக்கு, அந்த டெபாசிட்டுக்கு டிடிஎஸ் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது. எந்த வைப்பு நிதியை திருவள்ளுவர் சொல்லுகிறார்? அற்றார் அழிபசி தீர்த்தல் அதுவே அந்த ஏழைக்கான நிதி என்று சொல்வார். அற்றான் அழிபசி தீர்த்தல், ஏழைக்கு பசி துன்பம் நீக்கு என்றார். அதைத்தான் இன்றைக்கு ஏழை குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டமும் பெண் கல்விக்காக மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டமும் இன்றைக்கு எல்லா பெண் குழந்தைகளின் கல்வியிலும் ஒரு மறுமலர்ச்சியை தோற்றுவித்திருக்கிறது. நண்பர்களே, இது வெறும் வார்த்தைக்காக சொல்லப்படுவதல்ல. சில தினங்களுக்கு முன்பு நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் மயிலை கபாலீஸ்வரர் கோவிலில் கல்லூரிக்கான புதிய கட்டிடத்தை அடிக்கல் நாட்டினார். அப்போது பெண் குழந்தைகள், பட்டம் பெற்ற பெண் குழந்தைகள் குறிப்பிட்டு பேசினார்கள். அத்தனை குழந்தைகளும் உண்மையைத்தான் பேசினார்கள். யாரும் சொல்லி அவர்கள் பேசவில்லை. ஏனென்றால் சொன்னதை செய்கிறவர் மட்டுமல்ல, சொல்லாமலும் செய்கிற முதல்வரின் பணியால் நன்மை பெற்ற குழந்தைகள் சொன்னார்கள். குழந்தை மேடைக்கு வந்தது, பெண் குழந்தை.
இங்கே சொன்னது, கொரோனா காலத்தில் எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, எனக்கு இருக்கிற ஒரே அப்பா நம்முடைய முதல்வர் அவர்கள் பேரை சொல்லி ஸ்டாலின் அப்பா என்று நான் உங்களை கூப்பிட்டுக் கொள்கிறேன் என்றது. இதுபோன்று எண்ணற்ற குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாக கல்வி வெளிச்சத்தை ஏற்றி திருவள்ளுவர் காட்டுகிற கல்வி வெளிச்சத்தை அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிற முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, இன்னொரு செய்தியாக 2019ஆம் ஆண்டு அந்த நேரத்தில் தலைவர் கலைஞர் மறைந்து முதல் நாடாளுமன்ற தேர்தலை நம்முடைய தலைவர் அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தருணத்தில் நாம் அமெரிக்காவின் அட்லாண்டா நகரத்தில் ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறோம். அந்த மாநாட்டின் பொழுது ஜூனியர் மார்ட்டின் லூதர் கிங்கினுடைய நினைவகத்தில் நின்று கொண்டிருக்கிற நேரத்தில் தலைவர் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு 2019 மே 25ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து 40 நமதே என்ற மகத்தான வெற்றியை பெற்றிருந்தார்கள். தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிக்கொண்டோம், நன்றி தெரிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து. அப்போது ஜூனியர் மார்ட்டின் லூதர் கிங்கின் சிலைக்கு கீழே ஒரு வாசகம். அந்த வாசகம் முற்ற முழுக்க நம்முடைய மனிதநேய மக்கள் முதல்வர் அவர்களுக்கே பொருந்தும். என்ன வாசகம்? Whatever your life work is, do it well. Whatever your life work is, do it well. A man should do his job so well that the living, the dead and the unborn could do it no better. ஒரு மனிதன் எப்படி பணி செய்ய வேண்டும்? இதற்கு முன்பு வாழ்ந்தவர்கள், மறைந்தவர்கள், இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இனி பிறக்க இருப்பவர்கள் இதைவிட சிறப்பாக செய்யக்கூடாது என்று, இதைவிட சிறப்பாக செய்ய முடியாது என்று பணி செய்ய வேண்டும். அப்படித்தான் tamil பணியை, சமூக பணியை, கல்வி பணியை முத்தமிழறிஞர் கலைஞர் காட்டிய தடத்திலிருந்து மேலும் மேலும் உயரத்திற்கு எடுத்துச் செல்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை உங்கள் அனுமதியோடு, இந்த அரங்கத்தின் அனுமதியோடு, இந்த திருவள்ளுவர் சிலை உதயமான நாளில் மக்கள் தலைவர் கருப்பையா மூப்பனார் அவர்கள் நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு ஒரு நூலை பரிசாக தந்தார். You can win, நீங்கள் வெல்ல முடியும் என்று. அணிகள் மாறினாலும் அன்பு மாறாமல் பரிசை தந்திருக்கிறார் என்று கலைஞர் நன்றி தெரிவித்தார். அப்போது மூப்பனார் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இந்த அரங்கமே எழுந்து நின்று கலைஞர் அவர்களுக்கு கரவொலி எழுப்பி நன்றி செலுத்த வேண்டும் என்று. இந்த அரங்கத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் எழுப்பிய உலகத்தின் அற்புதத்தை வெள்ளி விழா கொண்டாடுகிற நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாம் எழுந்து நின்று நான் சொல்லுகிற ஒரே வாசகம், நம் முதல்வர், அனைவரும் திரும்ப சொல்லலாம், நம் முதல்வர் திருக்குறள் முதல்வர், நம் முதல்வர் திருக்குறள் முதல்வர், நம் முதல்வர் திருக்குறள் முதல்வர். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.